வணக்கம் அம்மா.
வாழ்க ஒரு கலை.
பொன்னூஞ்சலாடுது பாலிலா மழையில் நனையும் வெண்ணிலா.
பொன்னூஞ்சலாடுது பாலிலா மழையில் நனையும் வெண்ணிலா.
மஞ்சள் வரும் இந்த மஞ்சள் நிலாம் மன்னன் மணி தினம் கொஞ்சம் நிலா. இந்த கண்ணான காதலன் கல்யாண நாள்.
பொன்னூஞ்சலாடுது பாலிலா மழையில் நனையும் வெண்ணிலா.
அழகான தேகம் முழுதாக பார்த்து தலைப்போடு தங்க நிலா.
லாலா லலா லலா.
அழகான தேகம் முழுதாக பார்த்து தலைப்போடு தங்க நிலா. மணமாலை சூடி முன்னாலே இங்கு தலை போடு மங்கை நிலா.
பொன்னூஞ்சலாடுது பாலிலா மழையில் நனையும் வெண்ணிலா.
மாலை சூடி முன்னாலே தலை போடு மங்கை நிலா.
லல்லா லலா லலா லலா.
மாலை சூடி முள்ளாலே தலை போடு
பொன்னூஞ்சலாடுது பாலிலா மழையில் நனையும் வெண்ணிலா.
அண்ணா, நாட்டியம் மிக பிரமாதமாக இருந்தது.
நாட்டியம் எப்படி இருந்தது? சரி,
இருந்தாலும் இப்பேற்பட்ட ஒரு நாட்டியத்தை நான் பார்த்ததே இல்லை இதுவரை.
சாபா சாபா சார்,
அதனால இந்த பெண் நாட்டியத்தை பாராட்டி அண்ணா இந்த முத்துமணி மாலை அந்த பெண்ணுக்கு பரிசா கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னா.
உன் கையால் கொடுமா.
ஏமா
இளவரசியாரே,
ஏமா உன்னுடைய பெயரோ என்ன?
சொல்லுங்கள் அம்மா. எனது பெயர் கற்சிலை.
கற்சிலை.
ஆமா
அழகாக கற்சிலை போலவே அழகாய் நாட்டியம் ஆடினாய். உன்னுடைய நாட்டியத்தை பாராட்டி இந்த முத்துமணி மாலையை பரிசாக கொடுக்கிறேன், பெற்றுக்கொள்ளம்மா.
இளவரசியாரே, இந்த முத்துமணி மாலையை நான் பரிசாக பெற்றுக் கொள்ள வேண்டும் என்றால் நான் கொடுக்கின்ற பரிசை நீங்கள் பெற்றுக் கொள்ள வேண்டும்.
வேண்டுமென்றால் என்னது, நீ கொடுக்கின்ற பரிசா?
ஆமா.
பார்த்தாயம்மா?
ஏண்டா காவல?
ஏ சுனாமி, நான் என் கொடு.
சுனாமியா?
உள்ள ஏன்டா போனதே? என்ன சாப்பிட்டா இருக்கிறான் பாரு.
ஏண்டா காவலா, இவ்வளோ யார்?
அம்மா,
ஒரு
நாட்டியம் ஆடக்கூடிய பெண்கள்.
நாட்டியம் ஆடக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பெண் இவள்.
ஆமா
இவளோ ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்து வளர்ந்த பெண்.
ஆமா
இவளுடைய வயிற்று பிழைப்புக்காக வீதி வீதியாக தெரு தெருவாக நாட்டியம் ஆடக்கூடிய ஒரு சாதாரண நாட்டிய மாதர்.
ஆமா.
நானும் யாரு?
இளவரசி இளவரசி
இந்நாட்டு இளவரசி. எங்களிடத்துல எவ்வளவு பொண்ணு பொருள், எவ்வளவு ஆபரணங்கள், எவ்வளவு சொத்து இருக்குது ஏண்டா?
இருக்குதேம்மா, ஒரு குறையும் கிடையாது.
அதனால இவள் என்ன பரிசு கொடுக்க போகிற எனக்கு?
என்னம்மா உங்க காலம் இல்லாத பரிசாமா கொடுக்க போறேன்?
ஏண்டா ஒரு 100 ரூபாய் கொடுப்பாளா?
அவ்வளவுதான்.
மிஞ்சி போனா ஒரு 1000 ரூபாய் கொடுக்குமா?
ஏண்டா அவ்வளவு வசதி இல்லை அவருக்கு.
1000 ரூபாய் கூட வசதி இல்லையா?
ஆமா, ஒரு 100 ரூபாய் 50 ரூபா தான். ஏண்டா அதனால ஏமா கற்சிலை, உன்னுடைய பரிசு எதுவும் வேணாம், நீயே வைத்துக் கொண்டு நன்றாக நலமுடன் வாழு.
இளவரசியாரே,
நான் கொடுக்கும் பரிசை பெற்றுக்கொள்ளம்மா.
இதை பாருங்களம்மா, நான் கொடுக்கின்ற பரிசை நீங்கள் பெற்றுக் கொள்ளவில்லை என்றால் இந்த பரிசு எனக்கு வேண்டாம்.
என்ன இல்லை என்றால் அண்ணா பார்த்தாயா, ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த பெண்ணா இருந்தாலும் ரோஷத்திலையும் மானத்திலையும் நமக்கு ஈக்குவலா இருக்கிறா பாருங்க.
பிடிவாத காரியம் இருக்கல
அண்ணா சரி, அப்படி என்னதான் கொடுக்கிறாள் என்று பொறுத்திருந்து பாப்போம்.
பாப்போம்.
கொண்டு வா.
அம்மா இளவரசியாரே, நீங்கள் கொடுக்கின்ற இந்த முத்து மாலைக்கு விலை மதிப்பு உண்டு. ஆனால் நான் கொடுக்கின்ற இந்த பரிசுக்கு விலை மதிப்பே கிடையாது.
அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் இது என்ன அப்படிப்பட்ட விலை மதிப்பற்ற பரிசு?
இத பாருங்கள் இளவரசியாரே, இந்த முக்கணி சாறை பருகிறீர்களானால் வயது என்பதே உங்களுக்கு முதுமை என்பதே வராது.
என்னது?
என்றென்று இளமையோடு இருக்கலாம்.
அப்படியா?
ஆமா
அதாவது இந்த முக்கணிச்சாரை பருகினால் என்றும் 16 வயதை தோற்றத்தை போலவே இளமையாக இருப்பார்கள் என்று உரைக்கிறாள்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படி எல்லாம் கொடு.
வாங்கிட்டீங்க.
ஏண்டா உன்னை வச்சு ஒரு காஞ்சனா 3 எடுத்துடலாம் இருக்குது. 3 4
காஞ்சனா விரி.
ஐ
காஞ்சனா 9
3டா மூவி.
அது திரின்றது விரின்னு வந்து.
பலான வச்சு நானா தான்.
டேய், அதாவது இந்த பெண் கொடுத்தது என்ன தெரியுமா?
நண்டுதான் சொந்தக்காரன்
என்ன
ஏண்டா ஒரே ஒரு பேட் ஸ்மெல் வருது, என்னன்னு பாரு.
இந்த முருங்கமுல்லாம் துபாக்குரு
பண்ணி நாத்து பண்ணி நாத்தடிக்குது.
டேய், அதாவது இது என்ன வைத்திருக்கிற தெரியுமா?
ஓல்டு மங்கு வாசனை
ஒயிட் ராம்
ஏய் சனி, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
வாதுமானு எக்ஸ்பிரஸ் பிளாக் பார் அனிடே மானிட்டர் மெச்சு கிளப் ஓரினு சிங்காரா 1000 100 விஸ்கி
வெள்ளைக்காரன் கொடுக்குற மாதிரி எனக்கு சூடு தமிழ்ல
ஏய்
rum beer brandy
கொடுக்குறான். மாமா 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 மேல கொடுக்குறாங்க பாரு
மெக்லின் எங்க பிராண்ட்
lemon Bacardi.
போ.
Magic moment.
உன்னை அதெல்லாம் கேட்கல. ஏண்டா மா பலா வாழை என்ன சொல்லக்கூடிய முக்கணிச்சார்.
முக்கணு சாரா
ஏய் முக்கணிச்சார்.
சார்
அதாவது இதை பருகினால் என்று 16 வயதை தோற்றத்தை போலவே இருப்பார்கள் என்று அந்த பெண் உரைத்திருக்கிறார்.
பெரிய மேலா
மாமா போமா.
ஏண்டா இதை நான் பருகின என்ன பண்ண போறேன்?
9
யார் நீ தானே?
நீ பாரு, நீ என்ன பண்ண போற? நீயா ஒரு கல்யாணம் பண்ணின்னு ஒருத்தன் வீட்டுல போய் வாய போற.
ஏண்டா
ஏ பொட்ட
ஏய்
கம்னுரா
என்ன எட்டு வாங்கி
ஏண்டா பாரு, நானும் கன்னி பருவம் அடைந்து மங்கை பருவம் அடைந்து விட்டேன்.
ஆமா
அதான் திருமணமாகி புகுந்து வீட்டுக்கு போக போறேன்.
ஆமா,
எனக்கு சீர்சனத்தின் நகநட்டெல்லாம் போட்டு என்னை ஆசை தீர என்னை அழகு பார்ப்பவர் யாரு?
உங்க அண்ணன் தான்.
என்னுடைய அண்ணன்.
ஆமா
என்னுடைய தந்தையோ அன்று ஒரு நாள் காசி யாத்திரை சென்று விட்டார்.
ஒண்ணும் முடியல.
தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையும் என்னுடைய அண்ணன் மாத்திரமே என்னை வளர்த்து வருகிறார். ஏண்டா இங்க
ஆமா,
என்னை விட்டு போனா செருப்பு
பாரு, இந்த முக்கணிச்சாரு அவரு பருகி என்றும் இளமையாக இருந்தாதான் என்னை சந்தோஷமா வாழ வைப்பாரு.
பாக்குறேம்மா. அப்பதான் சீர் கொடுப்பார்.
என்னை சந்தோஷமா வாழ வைப்பாரு அவரு.
வாய் வைப்பாருமா, வாய் வைப்பார், நல்லா
ஹை சி
நல்லா வாய்க்க ஐயா யாரா
வாய் வைப்பார். வாயை கை வைக்க மாட்டாரு, அப்படியே வச்சிருவாரு.
ஏய், என்ன நலமுடன் வாழ வைப்பாரு. அம்மா நல்லா கேட்டு
டேய்
மானங்கட்ட பையா
பொறுக்கி நாயே. ஏண்டா அதனால என்னுடைய அண்ணன் முதலாவது இதை பருகிட்டானா?
பல்மாமா கோயிங் டு
என் பாசக்கார அண்ணா, நான் எதை சொன்னாலும் மறுப்பு தெரிவிக்காத என்னுடைய ஆசை அண்ணா இந்த முக்கணிச்சாரை.
சொல்லுமா. விஷத்தையே கொடுத்தாலே தங்கச்சி கொடுத்தா சாப்பிடுவேன்டா.
பல்மாமா கோயிங் டு கோ.
விஷத்தை கொடுத்தா கூடவா?
ஆமா
அப்ப ஏன் ஒரு கோட்டை குத்து சாப்பிடாம வந்துட்டாப்ல?
சரிம்மா
அண்ணா இதை வாங்கி சாப்பிடுங்களா
அது மூளை வளர்ச்சி,
அண்ணா? அது அப்படிதான் இருக்க, சாப்பிடுங்க.
மூளை வளர்ச்சி மூட்டு வலி எல்லாம் வரும் அதுல.
சு
கோயந்தா பகலோ சார்
சாப்பிட்றா சாப்பிட்றா.
எனக்கு வேணாங்க.
டேய்
முலாலுக்கு சௌத்த முலாலு சௌத்த முலாலுங்க
திக்கா
ஐயோ எனக்கு வேணாங்க.
ஏய்
பாத்துக்க மாமா.
வாழ்க்கையிலே முலால் மொத்தம் வாழ்க்கை முலாலுக்கு போறான்.
நான் பேரு
ए प्रभु, अरे क्या हुआ भैया?
சரி
ஏய் டேய்
ஐயோ
ஏய் சுனாமி டேய்
ஏய் ஏய் ஏய்
ஜட்டி போட்டுக்கிறீங்களா? அது அவனுக்கு பச்சை கலர் சட்டி போட்டுக்கிறான் பேப்பா.
ஏய்
அவன்
குடிமகனே
சைலண்டா படு மாமா. அங்கிருந்து நாங்க இல்லையா?
குடிமகனே
படு மாமா.
திருகுடி திருகுடி மகனே உனக்கட்டமா
தள்ளி போடு, தள்ளி போடு. ஆ
இழக்கட்டமா.
ஆ.
ஏய்,
ஏய் காலை விரிடா உடச்சுன்றது. ஏய் காலை
மச்சான்.
ஏய் எப்படிடாமா காலையடி எங்க மச்சான் கால் நேத்த மச்சான் என் பையன் கால் நேத்துறான். நான் ஏய் ஏந்திரா. ஏய் எல்லாம் ஏந்திரா, உள்ள ஏந்திரு.
அவ்வளவு ஓடி போய் அண்ணா.
நானும் எங்க மச்சான் கால் நேத்து.
செம்பருத்தி,
நான் எங்க நேற்று
வேலை செய்யுது, வேலை செய்யுது, வேலை செய்யுது.
என் போல் மாதிரி பார்த்துன்னு
செம்பருத்தி, என்னம்மா?
அண்ணா என்னண்ணாச்சு உனக்கு?
அம்மா,
செம்பருத்தி செம்பருத்தின்று யாரோ ஒருவரை போய் கட்டி பிடிக்கிறது என்ன நியாயம்?
மொத்தம் ஏது முன்னாடி போய் ஏந்திரா.
அவருக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு.
யாரு? நான் யாரம்மா கண்டுபிடிச்சுமா?
அண்ணா இங்க பாருங்க, நீங்களும் அந்த முக்கணிச்சாரு அவளை கொடுத்தது நம்பி சாப்பிட்டீங்க, நீங்களும் நிலை தடுமாறி இருக்கிறீங்க.
சொல்லுமா. ஏன் வருது இன்னும் இருக்கம்மா?
அண்ணா அப்படியே திரும்ப கேட்கக்கூடாது.
எட்டி வச்சுனா பூணுகளெல்லாம் அந்த கீழே எழுந்துவிடும்.
நீ யாரு? நீ நாட்டு மன்னர்.
ஆமா,
இங்க பாருங்க, நாட்டு மக்களுக்கு தெரிய தவறா பேசுவாங்க, அதனால எதுவுமே நினைக்காதீங்க.
எங்க ஏய் ஏன்டா அங்க போய் பத்துருங்க மஞ்சா தட்டுல கூதி அங்க பத்துனுங்க
காவலா அண்ணன் அரண்மனையில டேய் அவர் அரண்மனையில் பத்திரமா சென்று கொண்டு போய் அரண்மனை வைடா.
நான் அரண்மனைக்கு போகணுமாமா?
ஆமா டேய், அரண்மனை எங்கேயும் கொண்டு
அங்க பத்துட்டாங்க மஞ்சா தட்டுல இங்க வந்துக்கிறாங்களா?
ஏய் மாமா
பத்திரமா சேர்த்து வச்சிடுறமா.
ஆமா, பத்திரமா சேர்த்து.
மாமா பான் காத்தாங்க மாமா. அங்க அரண்மனைக்கு போயிங்க, you கோய் செல்கரோ செப்டாரு.
என்னுடைய அண்ணனுக்கு அந்த முக்கணிச்சாரை நம்பி கொடுத்தேன். அவரும் நிலை தடுமாறி இருக்கிறாரு.
ஏய் என்னடா
என்ன பண்றாரு, எங்க இருக்கிறாரு என்று சென்று பார்ப்போம்.
ஏய், அந்த மதுவை பருகிறதுனாலே
மருந்து
என்ன டைமு?
அவளை பார்க்கவே ஞாபகம்.
அப்படியா?
ஆண்டா, அவளை பார்க்கணும்.
2:50 வச்சு ஏன் அடி
நீங்க உங்களுக்கு வீடு தெரியுமா?
எனக்கு வீடு தெரியும், ஆனா எனக்கு ஒண்ணு குத்தாதான் நானு.
உட்காருங்க தூங்கவே இல்லைங்க. மொத்தம் தூங்கணும்
என்ன வேணும்? ஏண்டா எதுல ஒரு படிக்கிற மாதிரி பண்ற நீ
அசிங்க போட நான் கொடுக்குறேன் லைட்டா.
அவருக்கு கொஞ்சம்
கூட
இல்ல, ஒன்னே ஒண்ணு
சான்ஸ் கொடுங்க.
பாவமாக போறாங்க நீ கூட.
அப்படியா? சரி
இல்லைங்க, ஒன்னே ஒண்ணு குத்தா நான் சொல்லிடுவேன்.
டேய், எதுனாலும் ஒண்ணு நான் தரேன். நான் அந்த நாள் என்ன பார்க்கல, பொம்பளை என்ன பார்க்கண்டா, கட்சியில பார்க்கண்டா.
தெரிஞ்சுடுவாங்க எல்லாம் எல்லா விஷயம்
டேய், என்னை மாந்தவங்க மேடையில
தெரியாயா? ஏன் போட்டுங்க தெரியாயோ?
ஏழை வார்த்தைலாம் மாத்தி போறாரு.
நான் கட்சியில பார்க்கணும்.
ஏன் என் கால் மேலே போடுறா?
ஐயா, நீங்க பார்க்க வேண்டும் அப்படி என்றால் நான் காட்டுகிறேனே.
ஆமா,
சந்தோஷமா.
மாமா ஆம்பே
இங்க பாருங்க மகனே, பெருங்குடி மகனே,
மாமா அங்க ரெண்டு சிச்சு சிச்சு.
நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு?
ஆ மாமா உனக்கு தான் தெரியும்.
கொடுத்து எடுக்கட்டுமா ஒன்றும் எனக்கு மகனே?
கொடுக்கட்டுமா அதை உனக்கு?
ஏய்,
எனக்கு
வாய் வாய் தானே பிடிக்கும்.
அது என்ன ரசிக்கணும் அதான்.
இருந்த பூவினால் கணவன் காட்டுவேன்,
மாமா ஜாலி ஜாலி.
இருந்த பூவினால் கணவன் காட்டுவேன், அது திட்டமாதில் சூட்டுவேன். எதுபடி போகுமோ அதுபடி போகலாம், உருவகன துணையோடு பார்க்கலாம்.
மாமா வாங்க மாமா போத்து மாமா போத்து.
அல்லல.
அது வேறு என்ன சாத்தியம் மத்தே?
பெரு குடித்திருக்கிற மகனே, குடிக்கட்டுமா அதை உனக்கு?
எடுக்கணும்
நீ எடுக்கட்டுமா எனக்கு?
மாமா.
அவனுக்கு போதை இறங்கலாம். ரெண்டு குவாட்டர் குடிச்சுட்டான்.
ஆழமாம் கருவிழி ஆழமாம்
ஒருத்தனை ஒரு புல்லு குச்சி புல் பார்த்துங்கிற சைலண்டா.
ஏ பொறம்போக்கு ஜாலியா கண்டா ஏமாத்துருவாங்க ஓத்துருவானுங்க.
ஆழமாம் கருவிழி ஆழமாம் மழை.
பொறம்போக்கு எனக்கு காலம் பூரா தொல்லடா.